எல்லா புகழும் இறைவனுக்கே. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய குறைந்த விலை நிலங்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து கிடைக்கும். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா, நம்ம வையம்பட்டி நான்கு வழிச்சாலையிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அருமையான விவசாய பூமி தாங்க ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமி தாங்க. நல்ல ஒரு சன்ன சதுரமான சமுக்கமான பாதுகாப்பான பகுதி. இடம் பார்த்தீங்கன்னா ஊரை ஒட்டியே இருக்குங்க. நல்ல ஒரு அருமையான இடம் தான். வாங்கி நமக்கு அது லேஅவுட்டுக்கு ஒரு அருமையான இடம் தான். இல்லை அப்படின்னா விவசாயம், மாட்டுப்பண்ணை, கோழிப்பண்ணை, மாட்டுப்பண்ணைக்கு ஒரு ஏற்ற இடம் தாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடங்க. இந்த இடத்துக்கு அவங்க கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தோம்னா ஒரு சென்ட் பதினையாயிரம் ரூபாய் தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவு மூணு ஏக்கர் தாங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து முப்பது வரையும் ரேட்டு போயிட்டுருக்குங்க ஏக்கரு. இந்த இடம் அவங்கள்ட்ட பேசி ஒரு தேவைக்காண்டி கொடுக்குறாங்க. அதனால் அவங்க விலை குறைச்சி கொடுக்குறாங்க. மிஸ் பண்ணிடாமல் நேரடியாக வந்து இடத்த பாருங்கள். வர்றதுக்கு முன்னாடி ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரடியாக வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்தோன்னா டாக்குமெண்ட் எல்லாம் வாங்கி தர்றோம். லீகல்லாம் செக் பண்ணிட்டு இடத்த வாங்கிக்கலாம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.